ஹலோ வணக்கம். இன்றைக்கி நேற்று த ஈவினிங் வந்து தண்ணி விடலான்னு பார்த்தேன் செடிங்களுக்கு. ஆனால் நைட்டோ வெடிகாலமோ மழை வந்திருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டாங்க. நம்ம தண்ணி விட்டால் கூட இந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷப் இருக்காது. பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷப்பாக இருக்காங்க. இப்போ வந்து கீழே வந்து பெருக்கிட்டு பெருக்கி வச்சிட்ட பிறகு பார்த்தேன் தண்ணியே தேவையில்லை, நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க. ஒரே ஒரு அப்படியே ஒரு ரவுண்டு விசிட்டு பார்த்துருங்க நம்ம தோட்டம் எப்படி இருக்குன்னு. இவங்க எல்லாம் கொட்டி இப்போ தான் துளுக்குறாங்க. மொத்தமாக சேர்த்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டு தாங்க மேலே இருக்கும் இடம் எனக்கு. ஆனால் எங்கே சான்ஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் நான் செடி தான் வச்சுருப்பேன் எல்லா இடத்துலையும். பாருங்க, ஒரே ஒரு விசிட்டு இல்லை ஒரு ரவுண்டப் ஸ்லாப் போட்டு வச்சுருக்காங்க. மேலே ஷீட்டு மேலாம் எப்படி இருக்காங்க பாருங்கள் இந்த கொடிகள்லாம். இது பாருங்கள் தொட்டி, இது மாதிரி தொட்டி கட்டி வச்சா நல்ல க்ரோத்துங்க பிளான்ட்லாம். ஆனால் வந்து ப்ராப்பராக பண்ணணும். இது நான் தெரியாமல் எப்படி பண்ணணும்னு தெரியாமல் வச்சுட்டேன். இதை மட்டும் விட்டுட்ருக்கேன். மீதி வந்து நிறைய இடத்துல வச்சுருந்தேன். அந்த பக்கம்லாம் அந்த பக்கம் ஃபுல்லாக நீட்டாக வச்சுட்டு இருந்தேன். இந்த கடை இந்த ஃபஸ்ட்லேருந்து இங்கேருந்து அப்படியே அந்த லாஸ்ட் வரைக்கும் வச்சுட்டு இருந்தேன். இதேமாதிரி தொட்டி கட்டி எதிர்க்க ஒரு தொட்டி இருக்குது பாருங்கள், அதே அதையும் இந்த பக்கம் இருக்க ஒரு தொட்டி மட்டும் விட்டுட்டேன். இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ ஸ்லாப்பாகவே நான் வச்சுருக்கிறேன். இப்போது ஸ்லாப் மேலே பிளான்ட் வச்சுருக்கிறேன். பெரிய பெரிய ட்ரம்மு கூட வச்சுருக்கேன் பாருங்கள், நூற்றி ஐம்பது லிட்டர் ட்ரம்மு கூட வச்சுருக்கிறேன். இதை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுதுங்க பண்ணி. எவ்வளோ பெரிய ட்ரம்முலாம் வச்சுருக்கேன் பாருங்கள்.
இது இல்லாமல் இங்கே பாருங்கள், சின்ன டவுனில் கொஞ்சம் இடம் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே கொஞ்சம் வச்சுருக்கேன் டவுன். இந்த நமக்கு தேவையான உரம், இந்த காய்கறி வேஸ்ட்டு அதெல்லாம் தயார் பண்ணுறாங்க இந்த ஒரு இடம். மழை வந்தாக்கா இந்த அடினியம் பிளான்ட்டெல்லாம் இது உள்ளே தாங்க தூக்கி வச்சுருவேன். இப்போ இங்கே இருக்கிறாங்க பார்த்தீங்களா கீழே அடினியம் பிளான்ட்டு. மழை வந்தாக்கா இவங்களாம் இந்த உள்ளே தூக்கி எங்கே இடம் இருக்குதோ அங்கே வச்சிட வேண்டியது தான். மழையில் நனைஞ்சா போச்சுங்க அடினியம் பிளான்ட்லாம். இவ்வளோ காசு கொடுத்து வாங்கி வேஸ்ட்டாக போயிடும். அதுபோல் ரெண்டு பிளான்ட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் உஷாராயிட்டு இப்போ வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கிறேன். இது இல்லாமல் அந்த பக்கம் கொஞ்சம் இருக்குது, காட்டுறேன் பாருங்க. இது வந்து மொட்டை மாடியில் இருக்கிறது. கீழே ஃபஸ்ட் ஃப்ளோரில் கொஞ்சம் இருக்குது, ஸ்லாப் போட்டு வச்சுருக்கேன். இது பாருங்கள், உட்காரத்துக்கு ரெண்டு ஸ்டோன் பெஞ்சு போட்டேங்க. ஆனால் நாங்கள் உட்கார முடியல. ஒரு இடத்துல கூட நான் தான் செடி எல்லா செடியும் வச்சு விட்டேன். அங்கே ஒரு ஸ்டோன் பெஞ்ச் இருக்குங்களா, இங்கே ஒரு ஸ்டோன் பெஞ்ச் போட்டிருக்கேன். ஸ்டோன் பெஞ்சு இதுவும் செடி வச்சாச்சு. நம்ம உட்காரதுனா ஸ்டூல் போட்டு உட்காந்துக்கலாம், சேர் போட்டு உட்காந்துக்கலாம். இங்கே ஒரு ஸ்டோன் பெஞ்சு, இங்கே ஸ்டோன் பெஞ்ச் வச்சுருக்கேன் பாருங்க. இதாங்க உரத்தொட்டி, கம்போஸ்ட் இன்னும் வாங்கி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு நாளைக்கு தனியாக வீடியோ எடுத்து போடுறேங்க. என்ன போடுறேன், இல்லை என்ன இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஓகே, இங்கே பாருங்கள், அன்றைக்கி ஒன்று தான் இருந்தது, இன்றைக்கி பாருங்கள் நிறைய காய் விட்டுருக்குது. சீதா டுவெண்ட்டி லிட்டர்ஸ் can அதில் பார்த்து இது ஒன்று தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு நா பிஞ்சுகள் வந்து விட்டுருக்கு.
ஓகேங்க, ஒரு விசிட் பார்த்துட்டிங்களா? இது வந்து டேங்க். ஓகே, நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பார்த்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. மேலும் நல்ல வீடியோக்களை வந்து நான் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். நன்றி, வணக்கம்.